வணக்கம். மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இதற்காகவே ஆட்சியை கோருகிறோம், பகிரங்கமாக வெளிப்படுத்திய அனுரகுமார. வவுனியா வைத்தியசாலையில் மருத்துவர்களின் கவனக்குறைவால் சிசு மரணம். இலங்கையை பௌத்த நாடாக ஏற்றுக்கொண்டவரே தமிழ் பொது வேட்பாளர் செல்வராஜா கஜேந்திரன் சாடல். சிந்துஜாவின் மரணத்தின் எதிரொலி, மன்னார் வைத்தியசாலையில் விசேட கலந்துரையாடல். நாடாளுமன்றம் வரை சென்ற தமிழ் எம்பிக்களின் கைகலப்பு விவகாரம். ஜனாதிபதி வேட்பாளர்களின் சொத்து பொறுப்பு தகவல்கள் இணையத்தில். வடக்கில் உள்ளவர்களை ஏமாற்ற வேண்டிய தேவை எனக்கு கிடையாது, நாமல் திட்டவட்டம். தொடர்வென விரிவான செய்திகள். நாட்டில் நீண்ட காலமாக நிலவும் அரசியல் கலாச்சாரத்தை மாற்றுவதற்காகவே ஆட்சியை கோருவதாக தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பண்டுவஸ்னுவர பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். நாட்டை கட்டியெழுப்ப வேண்டுமாயின் ஊழல் மோசடி நிறுத்தப்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு மோசடியில் ஈடுபட்டவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். தொடர்ந்தும் அவர் கூறுகையில், நாட்டில் நீண்ட காலமாக நிலவும் அரசியல் கலாச்சாரத்தை மாற்றுவதற்காகவே நாங்கள் ஆட்சியை கோருகின்றோம். அதன் முதற்கட்டமாக ஊழல் மோசடியை தடுப்பதுடன் மோசடியில் ஈடுபட்டோரை கைது செய்ய வேண்டும். பால்மா உள்ளிட்ட பல அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் தற்போது சடுதியாக அதிகரித்துள்ளன. ranilwickramasinge உணவுப் பொருட்களுக்கும் வட்வரியை விதித்தமையே இதற்கான காரணமாகும் எனவும் தெரிவித்துள்ளார். வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் சரியான நேரத்துக்கு சிகிச்சை அளிக்காத காரணத்தினால் சிசு ஒன்று உயிரிழந்துள்ளது. குறித்த சம்பவமானது நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த சிசுவின் தாயார் தனக்கு சிகிச்சை அளிக்குமாறு மருத்துவர்களிடம் கேட்டுக்கொண்ட போதிலும் அவர்கள் அசமந்த போக்குடன் செயற்பட்டதாக தெரிய வந்துள்ளது. வவுனியா வைத்தியசாலையில் பிறந்து மரணித்த சிசுவின் உடலை மாவட்ட நீதிபதி பார்வையிட்டு விசாரணைகளை மேற்கொண்டுள்ளார். குறித்த சிசுவின் மரணம் வைத்தியர்களின் அசமந்தத்தால் ஏற்பட்டதாக சிசுவின் தந்தை வவுனியா போலீசில் முறைப்பாடு செய்திருந்தார். இதனையடுத்து நேற்று மாலை வவுனியா வைத்தியசாலைக்கு வருகை தந்த நீதிபதி சிசுவின் சடலை பார்வையிட்டதுடன் தந்தையிடம் இது குறித்தான வாக்குமூலங்களை பெற்று விசாரணைகளை மேற்கொண்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளராக களமிறங்கவிருக்கும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ப. அரியநேத்திரன் இலங்கையை பௌத்த நாடாக ஏற்றுக்கொண்டவர் என யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்குமாறு மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் நேற்று இடம்பெற்ற துண்டு பிரசுரம் வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். மேலும் அவர் கூறுகையில், தமிழ் மக்களுடைய அரசியல் விடுதலையை உறுதிப்படுத்தக்கூடிய சாத்தியமான ஒரேயொரு வழிமுறை இலங்கையினுடைய ஒற்றையாட்சி முறைமை ஒழிக்கப்படுதலாகும். இலங்கையினுடைய பெரும்பான்மையின கட்சிகளுக்கு ஆட்சி அதிகாரத்தை வழங்கியிருக்கும் இந்த ஒற்றையாட்சி கட்டமைப்பு ஒழிக்கப்பட்டு ஒரு சமஷ்டி கட்டமைப்பு உருவாக்கப்பட வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் அவசர கலந்துரையாடல் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த கலந்துரையாடல் நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை மாலை இடம்பெற்றுள்ளது. இதன்போது மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் எதிர்கால நகர்வு குறித்தும் மக்கள் அச்சமின்றி வைத்தியசாலைக்கு வரும் சூழலை ஏற்படுத்தி முன்னோக்கி நகர்வோம் என்னும் நோக்கு நிலையில் பல விடயங்கள் அறிவுபூர்வமாக ஆராயப்பட்டன. இதன்போது சில விடயங்களுக்கு தீர்வு கோரி ஜனாதிபதிக்கு கடிதம் எழுதுவதாக அரசாங்க அதிபர் கூறியுள்ளார். மேலும் இன்முகத்தோடு நோயாளரை அணுகும் முறைமை தொடர்பில் பயிற்சி வழங்குவது என்றும் தீர்மானிக்கப்பட்டது. சிந்துஜாவின் துன்பியல் சம்பவம் போன்று இனி நிகழக்கூடாது என்று வலியுறுத்தப்பட்டது. பொது அமைப்புகளின் ஒன்றிய தலைவர் VS Sivakaran தலைமையில் இடம்பெற்ற குறித்த கலந்துரையாடலில் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கனகேஸ்வரன், மேலதிக அரசாங்க அதிபர், பிரதேச செயலாளர், உதவி மாவட்ட செயலாளர், பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர், வைத்தியசாலை பணிப்பாளர், அருட்தந்தையர்கள், வைத்திய நிபுணர்கள், சிவில் சமூக பிரதிநிதிகள் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. திகாம்பரம் வேலுகுமாரை தாக்கிய சம்பவம் தொடர்பில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் நிலைப்பாடு என்ன என்று நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் தொலவத்த கேள்வி எழுப்பியுள்ளார். குறித்த விடயத்தை நேற்று முன்தினம் நாடாளுமன்றத்தில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். மலையகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசியல் கட்சி தமிழ் முற்போக்கு கூட்டணியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான பழனி திகாம்பரம் மற்றும் வேலுகுமார் ஆகியோர் நேற்று முன்தினம் தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சியொன்றில் இடம்பெற்ற அரசியல் விவாத நிகழ்ச்சியின் போது இடைநடுவில் மோதிக்கொண்டனர். இந்த நிலையில் இது குறித்து பிரேம்நாத் தொலவத்த கருத்து தெரிவிக்கையில், தேர்தலில் வெற்றியடைவோம் என்ற மமதையில் எதிர்க்கட்சி நடந்து கொள்ளும் அதேவேளை பொதுவெளியில் இப்படி அநாகரிகமாக நடந்து கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினர் மீது எடுக்கப்படும் நடவடிக்கை என்ன? ஜனநாயகம் கருத்துரிமை குறித்து பேசும் சஜித் இது பற்றி கொண்டுள்ள நிலைப்பாடு என்ன என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். அத்தோடு குறித்த நேர்காணல் காணொலியானது சமூக ஊடகங்களில் வைரலாக பரவி பலதரப்பட்ட கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. மேலும் மலையகத்தைச் சேர்ந்த அரசியல்வாதிகளின் இவ்வாறான அநாகரிகமற்ற செயற்பாடுகளானது ஒட்டுமொத்த மலையக சமூகத்தின் மீதான நற்பெயருக்கு களங்கம் விளைவிப்பதாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரணை செய்யும் ஆணைக்குழு ஜனாதிபதி வேட்பாளர்களின் சொத்து பிரகடனங்களை தற்போது அதன் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் பிரசுரித்துள்ளது. ஊழல் தடுப்புச் சட்டத்தின் 89வது பிரிவின்படி ஜனாதிபதி வேட்பாளர்கள் தங்களது சொத்து மற்றும் கடன் விவரங்களை வேட்புமனுக்களுடன் தேர்தல் ஆணையத்திடம் சமர்ப்பித்தனர். இந்த அறிக்கைகள் பின்னர் லஞ்சம் மற்றும் ஊழல்களுக்கு எதிரான ஆணைக்குழுவுக்கு அனுப்பப்பட்டன. அதன்படி வேட்பாளர்களுடன் தொடர்புடைய சொத்து மற்றும் பொறுப்பு அறிவிப்புகளின் திருத்தப்பட்ட பதிப்புகள் இப்போது பகிரங்கப்படுத்தப்பட்டுள்ளன. தேர்தல் காலத்தில் வடக்கில் உள்ளவர்களை ஏமாற்ற வேண்டிய தேவை எனக்கு கிடையாது. முடிந்ததை முடியும் என்பேன், முடியாததை முடியாது என்பேன். தமிழர்களின் கலாச்சாரத்தை பாதுகாப்பேன், மொழி உரிமையையும் வழங்குவேன் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முதலாவது கன்னித் தேர்தல் பிரச்சார கூட்டம் நேற்று அனுராதபுரம் நகரில் நடைபெற்றது. இதன்போது உரையாற்றுகையிலேயே நாமல் ராஜபக்ஷ மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவித்ததாவது: வடக்கு கிழக்கு மாகாணங்களை மீளிணைத்து காணி மற்றும் போலீஸ் அதிகாரத்தை ஒருபோதும் வழங்க மாட்டேன். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இந்த நாட்டின் அரசியல் வரைபடத்தை மாற்றியமைத்தது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தேசிய உற்பத்திகளை முன்னிலைப்படுத்திய பொருளாதார திட்டங்களை முன்னெடுத்து குறுகிய காலத்தில் நாட்டை பல்வேறு துறைகளில் முன்னேற்றினார். 2015ஆம் ஆண்டு பொருளாதார ரீதியில் முன்னேற்றமடைந்த நாட்டை கையளித்தோம். 2019ஆம் ஆண்டு பொருளாதார மட்டத்தில் பாதிக்கப்பட்டிருந்த நாட்டையே கோட்டாபய ராஜபக்ஷ பொறுப்பேற்றார். பொருளாதார பாதிப்புக்கு மத்தியில் கோவிட் பெருந்தொற்று தாக்கத்துக்கு முகம் கொடுக்க நேரிட்டது. பொருளாதாரமா அல்லது மக்களின் உயிரா என்ற தீர்மானம் மிக்க கேள்வி எழுந்த போது மக்களின் உயிரையே பாதுகாத்தோம். பொருளாதார பாதிப்பை முன்னிலைப்படுத்தி ஒரு தரப்பினர் எமது அரசை வீழ்த்தினார்கள். அரசு வீழ்ச்சியடைந்தாலும் நாட்டை வீழ்ச்சியடைய செய்யவில்லை. இவ்வாறான நிலையில் ரணில் விக்ரமசிங்கவிடம் அரசை கையளித்து நிலைமைகளை சீர் செய்வதற்கு நிபந்தனையற்ற ஆதரவு வழங்கினோம்.